ஹாய், வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். சூப்பராக ஒரு கொள்ளு குழம்பு வைக்கலாம். கிளைமேட் சரியில்லை, மழை பெஞ்சிட்டே இருக்குது இப்போ ஒரு 15-20 நாளாக. கொள்ளு குழம்பு வைக்கலாம். மழை பெய்தோ இல்லையோ வாரம் ஒரு நாள் கொள்ளு குழம்பு வச்சு சாப்பிட்டா உடம்புல இருக்க கொலஸ்ட்ராலெல்லாம் குறைச்சிரும். உடம்புக்கு அவ்வளோ சளி, நெஞ்சு சளியெல்லாம் கட்டாது, சளி பிடிக்காது. இந்த மாதிரி நிறைய கொள்ளுல நிறைய சத்து இருக்குது. அதனால் வாங்க கொள்ளு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு 1/4 ஸ்பூனு. சீரகம் ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 100 வெங்காயம், 50, ஒரு 5 பேர் சாப்பிட்னா 100 வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்படி இல்லைன்னக்குள்ள நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்கள், கொள்ளு வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இப்படி கையில் எடுத்தால் இப்படி தொடக்குள்ளேயே மாவு மாதிரி ஆயிடணும். இது மாதிரி வேக வச்சுக்கோங்க. ஒரு டம்ளருக்கு 5 டம்ளர் தண்ணி வைங்க. ஒரு 3 விசில் 4 விசில் விடுங்க, இந்த அளவுக்கு வந்துடும். சூப்பராக இருந்துச்சு பாருங்கள், அப்படியே மாவு மாதிரி. இப்போ பாதி கொள்ளு இந்த தண்ணியில் வச்சுக்கணும். பாதி கொள்ளு நம்ம பாருங்க நல்லா மசாலா வறுத்தாச்சு. தக்காளி, வெங்காயம், சீரகம், மிளகெல்லாம் நல்லா வறுத்துட்டோம். இது கூட ரெண்டே ரெண்டு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு 2, சும்மா கொஞ்சமாக போடுங்க அந்த வாசனைக்காக. சோம்பு 2, பட்டை ஒரு குட்டி பட்டை, லவங்கம் 2 வச்சுக்கணும். செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கொள்ளு இதில் கொட்டிக்கலாம். பாதி கொள்ளு அதில் இருக்குது, பாதி ஒரு டம்ளர் வச்சேன். இப்போ நல்லா ஆறட்டும். இது ஃபேன் காற்றுல ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் நல்லது. நீ மழை காலம் வந்துச்சு, மழை காலம் வெயில் காலம்லாம் பார்க்காதீங்க. வாரம் ஒரு நாள் கொள்ளு சேர்த்துங்க, எந்த நோயுமே வராது. குழந்தைங்களுக்கு மெயினாக சளி பிடிக்காது, நெஞ்சு சளி இருக்காது. வயசானவங்களாம் இதை இந்த குழம்பு ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க எல்லாரும் இதை சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. கொலஸ்ட்ரால் டக்குன்னு குறைஞ்சிரும். நம்ம மெடிசன் எடுக்கிறத விட இது அவ்வளோ நல்லது. ஃபேன் காற்றுல ஆற வச்சு இதை நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, மசாலாலாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. வானல் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன ஸ்பூனில் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. சும்மா வாசனைக்கு நம்ம சீரகம் மிளகெல்லாம் இதுலேயே வச்சுட்டோம். சும்மா வாசனைக்கு ஒரு 2 கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க.
நல்லா பொரிஞ்சிடுச்சு எல்லாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க, கட்டாயம் கருவேப்பிலை போடுங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் அரைச்சிட்டோம். ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 4 வெங்காயம் அப்படி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட வச்சுக்கோங்க. மசாலா தண்ணி ஊற்றாத அரைங்க. இந்த எண்ணெயில் திரும்ப வதக்கணும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தண்ணியே கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ லைட்டாக கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ இந்த மசாலா தண்ணியே ஊற்றக்கூடாது, அப்படியே வதக்கி அப்படியே அரைச்சிட்டு வரணும். இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி ஸ்பூனில் அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரம் எவ்வளோ போடுங்க. நான் குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம், கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஒரு ஸ்பூனு, இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுட்டேன். புளி ஒரு சின்ன கொட்டை பாருங்க, சின்னதாக புளி, நிறையா போட்டுறாதீங்க. தக்காளி போட்டிருக்கோம். இந்த சின்னதாக இவ்வளோ பெருசு போட்டிங்கன்னா போதும். பாருங்கள் ஊறிடுச்சு. சின்ன கொட்டை இந்த சைஸில் இதை நல்லா கரைச்சி இந்த மசாலா ஊற்றிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு வாரம் சூடு பண்ணி வச்சு சாப்பிட்டா கூட கெடவே கெடாது. உடம்புக்கு அவ்வளோ நல்லது, எல்லாருக்குமே இது ரொம்ப நல்லது. நான் வருஷத்துக்கு 10 படி 10 கிலோ கொள்ளு வாங்கிட்டு வந்துடுவோங்க ஊரில். அப்படியே விளையிற இடத்துலையே கரெக்டாக இருக்குது எங்களுக்கு 10 கிலோ வந்தால் தை மாசியில் தான் அது சீசனு. அந்த சீசன் வரக்குள்ள எல்லாம் காலி ஆகிடும், கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். வேக வச்சு தாளித்து சாப்பிடுவோம், குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்றதுனால அது சீக்கிரம் காலி ஆகிடும் எங்களுக்கு. புளி ஊற்றியாச்சு. புளி கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறையா ஊற்றிடாதீங்க, அப்புறம் புளி குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போது இந்த குக்கரில் பாருங்கள், கொள்ளு தண்ணி, கொள்ளு நீங்கள் கொள்ளு விருப்பப்பட்டால் போடுங்க நிறையா, இல்லைன்னா விட்டுருங்க. நான் ஓரளவுக்கு போட்டுக்கிறேன். அந்த கொள்ளு போட்டால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொள்ளு தண்ணி ஊற்றிக்கணும். பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி கலந்துக்கோங்க. இதுதான் கொள்ளு தண்ணி குழம்பு. அந்த கொள்ளு தண்ணி ஊற்றி கொள்ளு போட்டு அரைச்சி வைக்கிறது தான் கொள்ளு தண்ணி குழம்பு. இது பேரே கொள்ளு தண்ணி குழம்பு தான். நல்லா கொதிக்கணும். உப்பு வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுங்க. பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் உப்பு. நான் கொஞ்சமாக போடுறேன், ஏன்னா நான் கொள்ளு போட்டுட்டேன் வேக வைக்குள்ளேயே. நான் இப்போ ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுட்டேன். நல்லா கொதிக்கணும். கொள்ளு தண்ணி குழம்பெல்லாம் ஊரில் ரொம்ப ஃபேமஸ். களி கிண்டி தொட்டு சாப்பிடுவாங்க, கம்மஞ்சோறு ஊற்றி சாப்பிடுவாங்க, சாதம் சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். களிக்கு தொட்டு சாப்பிடுவாங்க ஊர்லலாம். ரொம்ப தண்ணியாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் வைக்கக்கூடாது. ஆனால் ஊர்லலாம் கொஞ்சம் தான். இதுதான் அதான் கொள்ளு தண்ணி குழம்பு. அந்த கொள்ளு தண்ணி ஊற்றி வைக்கிறது தான் கொள்ளு தண்ணி குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா கொதிக்கணும். புளியெல்லாம் ஊற்றிருக்கோம், மசாலாலாம் வறுத்து தான் அரைச்சிருக்கோம், வதக்கியிருக்கோம். நல்லா கொதித்த பின்னாடி இறக்கி வச்சுருவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பின்னாடி பார்க்கலாம்.
வாங்க பாருங்க, குழம்பு கொதிச்சு அப்படியே மேலே எண்ணெய் திரண்டு வந்துச்சு பாருங்க. இந்த மாதிரி எண்ணெய் திரண்டு வரணும். அப்போ தான் நீங்கள் கொள்ளு குழம்பு ரெடி. கொத்தமல்லி தழை தூக்கிக்கலாம். நீங்கள் பொடி பொடியாக கத்தியில் கூட கட் பண்ணி போடுங்க. கொள்ளு குழம்பு ரெடி. பாருங்க, கொள்ளு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க சூப்பராக சாப்பிட்லாம். இதே போல் வச்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக சூப்பராக உடம்புக்கு ஹெல்த்தியானது, நல்லா சத்தானது. பாருங்க, கொள்ளு குழம்பு ரெடி. வாங்க கொள்ளு குழம்பு சாப்பிட்லாம்.